Tamil மக்களினுடைய வாக்குகளால் பாராளுமன்றத்துக்கு சென்ற சில கோமாளிகளுக்கும் நாங்கள் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இது உங்களுக்கான செய்தி. இன்றைக்கு இங்கே திரண்டிருக்கின்ற மக்கள் கூட்டம் எதிர்காலத்திலும் நீங்கள் இப்படி பொறுப்பில்லாமல் அற்ப பதவிகளுக்காக, சில நேரத்தில் ஆளுநருக்கு ஆசை இருக்கலாம், தான் தொடர்ந்தும் ஆளுநரை வர வேண்டும் என்று, உங்களுடைய அற்ப பதவிகளுக்காக தயவு செய்து இனத்தை அடகு வைக்காதீங்க. சில நேரத்துல கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசை இருக்கலாம், நாளைக்கு சுகாதார அமைச்சரா வரணும் என்று, அதுக்காக இனத்தை அடகு வைக்காதீங்க. நாங்கள் கேட்கிறது எங்கட நிலத்தை. உங்களால கொஞ்ச நாளைக்கு கடமையாற்றின ஆஸ்பத்திரியே விட்டுட்டு போயிலான்னு போராடினீங்க, போராடுற மாதிரி காட்டினீங்க. கொஞ்ச மாதம் கடமையாற்றி ஆஸ்பத்திரியை விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்தது உண்மை என்றால், எவ்வாறு மக்கள் பூர்வீகமாக பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த காணியை விட்டுட்டு அந்த மக்களை போக சொல்ல முடியும் உங்களால்? உண்மையை சொல்ல போனால் நீங்கள் அரசினுடைய இரகசிய முகவர்கள். உங்களுடைய வேடங்கள் கலைந்து விட்டது. மக்கள் உங்களுடைய வேடங்களுக்கு இங்கே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்பது இதுதான், இது எங்களுடைய மக்களுடைய காணி, மாற்றுக் காணிகளை ஏற்க முடியாது, சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும்.